பெயர் சூர்யா. என் பிள்ளைகள் ஆர்.சி. தொடக்கப்பள்ளி இளங்குளத்தில் பயின்று வருகிறார்கள். சுய கற்றல் மூலமாக என் பிள்ளைகள் தினமும் வீட்டில் இங்கிலீஷ் வாசிக்காங்க, தமிழ் வாசிக்காங்க, வீடு நல்லா படிக்காங்க. அப்படி வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. சுய கற்றல் மூலமாக இப்போ நல்லா படித்து முன்னேறி வராங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரியதர்ஷினி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் படிக்கும் பள்ளியின் பெயர் ஆர்.சி. தொடக்கப்பள்ளி இலங்குளம். எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டை எப்போவும் சுத்தமாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டெல்லாம் பெருக்கி நீட்டாக வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், எல்லா வீடு எல்லாமே நல்லா இருக்கு. இங்கெல்லாம் எடுத்து இந்த அடுக்கியிருக்கேன்.